Hai everyone, ellarukkum vanakkam. நான் உங்கள் Vishnupriya, tarot reader. Vp tarot tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். General reading, personal reading, yes or no, marriage, career எல்லா ரீடிங்கும் அவைலபிள். இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ரிஷபராசிக்கான ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். மேஜர் அர்க்கானா my minor அர்க்கானான்ற ரெண்டு ஆர்கானாஸ் இணைகிறது மூலியமாக ரிஷபராசிக்காரவங்க எப்படி இருக்க இருப்பாங்க, அவங்களோட குணநலன்கள் என்ன, அவங்களோட நிறைகள் என்ன, குறைகள் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அவங்க எந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம மெசேஜில் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கான ராசி பலன் பார்த்துடலாம். மேஜர் அர்க்கானா மைனர் அர்க்கானா ரெண்டு ஆர்கானாஸோட இணைவில் ரிஷபராசிக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசி சுக்கிரனோட சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் வந்து ஆட்சியாகவும் சந்திரன் வந்து உச்சமாகவும் இருப்பாங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இயற்கையாகவே அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால மன மனசு வந்து ரொம்ப சாந்தமான குணமாகவும் அமைதியான ஒரு பர்சனாகவும் பார்க்குறதுக்கு இருப்பாங்க. வெளியில் இவங்களுக்கு அவங்கள பார்த்தா நல்லவங்களா கெட்டவங்களான்றதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சாந்தமான குணங்கள் இருக்கும். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு உயர் அதிகாரம், கற்பனை வளங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட சில மர்மங்கள் கூட இருக்கும். அதிகமான இவங்க ரிஷபராசிக்காரவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பெண் தெய்வ வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆண் தெய்வ வழிபாடை விட பெண் தெய்வ வழிபாடு வந்து ரிஷபராசிக்காரவங்க வீடுகளில் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்ண பண்ண, அதுவும் முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததோ, அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாகவே பௌர்ணமி நாட் பௌர்ணமி தினங்களில் பெண் தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதிகமான ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவங்க லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், ஏன்னா சந்திரன் வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால பெண் தெய்வங்களோட அனுகிரகம் இவங்களுக்கு எளிதாகவே கிடைக்கும். அதே மாதிரி மந்திரங்கள், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு எளிதாகவே சித்தி அடைய ஆரம்பிச்சிரும். நிறைய லாங்குவேஜஸ் இவங்க லேர்ன் பண்ணலாம். அவங்களுக்கு அதுவுமே மொழி மொழி மூலியமாகவும் இவங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி தியானம், மனசு அமைதிக்காக தியானங்கள் பண்ணிக்கிறது குழப்பமான நிலைகளில் இவங்களுக்கு அதிகமான ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் தப்போ ரைட்டோ அவங்க எளிமையாக புரிஞ்சுக்கிற நபராகவும் இருப்பாங்க. அதாவது இவங்களோட மைனஸ் என்னென்னா, சில டைம் மித்தவங்களோட பேச்சை கேட்காம நடந்துக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்குவாங்க. வயதுக்கு மூத்தவங்களுடைய, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்க வயதுக்கு மூத்தவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும்போது, அவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கும்போது இவங்களுக்கு அதிகமான லாபங்களும் அதிகமான முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு செயலை செய்யும்போது அடுத்த விஷயத்துலையும் மனம் போகும். ஆனால் சில டைம் நிறையா விஷயங்கள் செய்கிறது மூலியமாகவும் இவங்க நிறைய ஏற்றங்கள், நிறைய வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க லைஃப்பில்.
சில டைம் இவங்களோட பிரச்சனைக்கு இவங்க மனசு சொல்கிறது, இவங்களா அவங்க போக்கில் போகிறதுக்கு தான் காரணமாக இருக்கும், பிறர் சொல்கிறத கேட்காம. அதே மாதிரி இவங்க இவங்கள்ட்ட சில டைம் சந்தேக குணங்களும் இருக்கும். அதே மாதிரி ஒரு செயலை வந்து இவங்க தான் செய்யணும் அப்படின்றத ஒரு மனப்பான்மையில் இருப்பாங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக ஒப்படைச்சிட மாட்டாங்க. அதே மாதிரி நான் இப் தனிமையை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அதுதான் அவங்களோட மைனஸ்ஸு. அப்புறம் மித்தவங்களோட பேச்சு கேட்காம முடிவு பண்ணுறது இவங்களோட பிரச்சனைகளுக்கு அதிகமான காரணமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், ஏதோ ஒரு முக்கியமான குடும்பத்தில் முடிவெடுக்க போகிறாங்க, இல்லை ஒரு விஷயம் பர்சனலாக யார்கிட்டையும் சொல்ல முடியல, ஏதோ ஒரு முடிவு வாழ்க்கையில் எடுக்கணும் அப்படின்னா ஒன்று அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸு, அப்படி இல்லைன்னா வயதுக்கு மூத்தவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது மூலியமாக இவங்களுக்கு நிறைய வெற்றி வெற்றியும் ஏற்றமான ஒரு வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இவங்க தனிமையில் மட்டும் இருக்கக்கூடாது, இது அவங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் நல்ல கவிஞர்கள், எழுத்தாளர்கள்லாம் ரிஷபராசிக்காரவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்பாளியாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரவங்க. எண்ணம் நிறைவேறும், அதாவது அதிகமான எண்ணங்கள் இவங்களுக்கு ஏதாவது நினச்சிருப்பாங்க, அது சீக்கிரமாக நிறைவேறும். அந்த மாதிரி நிறையா டூர்ஸ் போவாங்க, நிறைய ட்ராவலில் இருப்பாங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு ஒரு உடல் கட்டமைப்பு கொண்ட ஒரு ஆண்களாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரவங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா சுக்கிரன் வந்து அவங்களுக்கு வந்து ஆட்சியில் இருக்குது, சந்திரன் வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால இயற்கையாகவே சுக்கிரர் சாரி ரிஷபராசி ஆண்கள் பார்த்திங்கன்னா நல்ல உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுமே பார்த்திங்கன்னா நல்ல தூய்மையான எண்ணங்கள் கொண்ட நபராக இருப்பாங்க. பணம் பண விஷயங்கள்ல ஆண்கள் இருந்தாங்கன்னா நல்லா கையாளுவாங்க. இவங்களை நம்பி ஒரு பணத்தை வந்து கொடுக்கலாம், இவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்கு அடிக்கடி வெளியூர் பயணங்கள் அமைகிறது. விவசாயத்துறையில் இருந்தாங்கன்னு ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு மேல் மேன்மை இருக்குது. அடுத்து அதிக லாபமும் கிடைக்கும். அப்புறம் நிறையா விலங்குகள் வளர்க்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. இயற்கையை அதிகமாக விரும்புவாங்க. அந்த மாதிரி ரிஷபராசி ஆண்களாக இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும். இவங்களோட மைனஸ் என்னன்னா இவங்களும் பார்த்திங்கன்னா பிறரை நம்பி எந்த ஒரு இதையும் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயங்களை பொறுத்தளவுக்கு இவங்களே வந்து கையாளுறது இவங்களுக்கு ரொம்ப மேன்மையை தரும். பிறரை நம்பி ஒப்படைச்சிட்டு பிறரை நம்பி கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. மூணாவது ஆளை உள்ளே விடாமல் இவங்களே நல்லதோ கெட்டதோ இவங்களே பேசி சரி பண்ணும்போது இவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது. பெரியவங்களோட பேச்சை கண்டிப்பாக கேட்டு நடக்கணும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கூட இருக்கிறது இவங்களுக்கு அதிகமான மேன்மையை தரும். தனிமையை மட்டும் விரும்பக்கூடாது. யோகா, தியானம், மனசு குழப்பமான நிலைகளில் தியானங்கள், பெண் தெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வரும்போது ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதிக அதிகமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்குது.
நம்மளோட சேனல் Vp tarot Tamil பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். General reading, personal reading, numerology, gemstone எல்லா ப்ரெடிக்ஷனும் அவைலபிள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டிஎம் பண்ணுங்கள். Thank you.